சுழிபுரத்தில் அமைந்திருக்கும் ஒரு விவசாய கிராமம்தான் இந்த கல்விலான் கிராமம். இக்கிராமத்தில் ஏக்கர் கணக்கில் வயல் நிலங்கள் காணப்படுகின்றன. இந்த வயல் நிலங்களை நம்பி வாழ்வாதாரத்தை நடத்தும் பல விவசாயிகள் இங்கு பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு இடம்பெறும் விவசாயத்திற்கு இப்பகுதியில் காணப்படும் பொன்னாலை குளம்தான் மூலாதாரமாக விளங்குகிறது. ஆனால் இக்குளம் இப்போது மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலையில் காணப்படுகிறது. இக்குளத்திலிருந்து வயலுக்கு நீரை கொண்டு செல்லும் வாய்க்கால்கள் இந்த விவசாய நிலத்தில் பல காணப்படுகின்றன. இந்த குளத்திலிருந்து வயலுக்கு நீரை கொண்டு செல்லும் வாய்க்கால்கள் இந்த விவசாய நிலத்தில் பல காணப்படுகின்றன. குளத்திலிருந்து இந்த வாய்க்காலுக்குள் நீரை அனுப்புகின்ற மதகு கண்கள் உடைந்து போய் மூடப்பட்டு காணப்படுகின்றன. இவ்வாறு இவை காணப்படுவதால் குளத்தில் நீர் தேங்கியிருந்தாலும் அதனை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விதைப்பு காலத்தில் குளத்தில் நீர் குறைவாக இருந்து மழை பொழியும் சந்தர்ப்பத்தில் வயலுக்குள் தேங்கும் நீர் குளத்திற்குள் போய் சேருவதற்கும் தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் அச்சந்தர்ப்பத்தில் பயிர்கள் நாசமடைகின்றன. அடுத்த பிரச்சனை, குளம் தூர்வாரப்பட வேண்டியிருக்கிறது. மாரி காலத்தில் மழை நீர் நன்கு சேமிக்கப்படுவதற்கு ஏற்றாற்போல குளத்தை ஆழமாக்கி தந்தால் பெரும் பிரயோசனமாக இருக்கும் என்று இந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். விவசாயம் செய்வதற்கு நீர்வளம்தான் தமக்கு பற்றாக்குறையாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். குறித்த இப்பொன்னாலை குளத்தின் ஓரப்பகுதியில் காணப்படும் கிணறொன்று ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. கல்விலான் பகுதியை சேர்ந்த விவசாயிகளுக்கு பொன்னாலை குளத்தில் தான் நீர் விநியோகம் இன்றியமையாததாக காணப்படுகிறது. இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொறுப்பு வாய்ந்தவர்கள் உடனடியாக இப்பிரச்சனையை கவனத்தில் எடுத்து இக்கிராமத்தின் விவசாய செழிப்பிற்கு வழிவகுக்குமாறு நாம் கோரிக்கை விடுக்கிறோம்.
சூந்து வருதுல தண்ணி ஓடி வத்துது கூட காலங்களில்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் பார்வையிட சமூகம் யூடியூப் தளத்தை நாடவும்.